வணக்கம். தற்காலிக ஆசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்க விருப்பம் இருக்கிறவங்க இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய அரசு ஆதிதிராவிடர் நல தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி இந்த மாதிரி பள்ளிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வேக்கண்ட் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற அரசு பள்ளிகளில் பார்த்தீங்க அப்படின்னா இடமாறுதல் கலந்தாய்வு வந்து நடக்க போகுது. ஆனால் இன்னும் வந்துட்டு இந்த ஆதிதிராவிடர் நல பள்ளிகளுக்கு இன்னும் கலந்தாய்வு வந்து நடக்கலை. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா S M C மூலம் தற்காலிக ஆசிரியர் பணியிடங்கள் இந்த ஆதிதிராவிடர் நல பள்ளிகளை நிரப்பப்படும் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் ஒவ்வொரு மாவட்டத்தை சேர்ந்தவங்களும், அதாவது டெட் பாஸ் பண்ணவங்க, உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆதிதிராவிடர் நல பள்ளிகளில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அங்கே வந்து கண்டிப்பாக வேக்கன்சி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. வேக்கன்சி இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மாவட்டத்தில் வேக்கன்சி பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரில் ஆட் மாதிரி வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதை கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஆதிதிராவிடர் நல பள்ளிகளுக்கான அலுவலகம் இருக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துலையும். அந்த அலுவலகத்தை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எந்த பள்ளியில் வேக்கன்சி இருக்குது, எந்த சப்ஜெக்ட்டுக்கு இருக்குது அப்படிங்கிறத அவங்க சொல்லிடுவாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேலம் மாவட்டம், தூத்துக்குடி, ராணிப்பேட்டை, திருச்சி, நாகப்பட்டினம் இந்த மாவட்ட ஆட்சியர்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆதிதிராவிடர் நல பள்ளிகளில் வேக்கண்ட் இருக்குது, தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க செக் பண்ணி பாருங்கள். Thank you.